வழிவிடுக வழிவிடுக வாரார் சண்முகர் வழிவிடுக வழிவிடுக.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அரையாண்டு பரீட்சை விடுமுறை தொடங்கிய 24ஆம் தேதியிலேருந்து அந்த விடுமுறை ஸ்டார்ட் ஆகுச்சு. அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இன்றைக்கி 27ஆம் தேதி சனிக்கிழமை நல்ல கூட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில். எல்லா தரிசன வரிசைகள்லையும் பக்தர்கள் கிட்டத்தட்ட 6 மணி நேரத்திற்கும் மேலாக வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட்டம் ரொம்ப அலைமோதி இருக்குது. ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை இருக்கிறதுனால இந்த கூட்டம் நல்லாவே தான் இருக்கும். அதற்கப்புறம் பொங்கல் விடுமுறைகள் எல்லாமே கண்டினியூஸாக இருக்கிறதுனால தரிசனத்திற்கு பிளான் பண்ணி வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமான முறையில் கரெக்டான தேதி, டைம், சுச்சுவேஷன் எல்லாத்தையும் சூஸ் பண்ணிவிட்டு தரிசனத்திற்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு வாங்க. கை குழந்தைகள், பெரியவர்கள், நடக்க முடியாதவங்க, வயதானவங்க அண்டு ஏதாவது ஃபிசிக்கல் எபிலிட்டிஸ் கம்மியாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கவனமான முறையில் எந்த லைனில் போனால் எவ்வளோ நேரம் ஆகுங்கிறத கொஞ்சம் என்கொயரி பண்ணிவிட்டு தரிசனத்துக்கெல்லாம் உள்ளே போங்க. வியாழக்கிழமை ஜனவரி 1 நியூ இயர் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால அன்னைக்கு கூட்டம் ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு தரிசனம் பார்த்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வரணும்னு பிளானில் இருக்கிறவங்க, டிக்கெட் போட்டு புக்கிங்கில் வர்றவங்க எல்லாருமே தகுந்த லைனில் நீங்கள் முடிவு பண்ணிகிட்டே போங்க. ஏன்னா மிட் நைட்டு 1 மணிக்கெலாம் நட திறந்துடும். 12 மணி 11 மணிலேருந்தே லைனில் பக்தர்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க தரிசனம் பண்ணுறதுக்குன்னு. ஸோ நியூ இயர் அன்னைக்கெல்லாம் கூட்டம் ரொம்ப ரஷ் இருக்கும். பொங்கல் ஹாலிடேஸுக்கும் கூட்டம் ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். கடந்த 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை ஆரம்பித்த கூட்டம் இன்றைக்கி சனிக்கிழமை இப்போ வரைக்கும் குறையவே இல்லைன்னு தான் சொல்லணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதை விட அதிகப்படியான கூட்டம் தான் திருக்கோயிலில் இருக்கும். நாழிக்கிணறு, கடற்கரை வளாகம், 100 ரூபாய் விரைவு தரிசன வளாகம், பொது தரிசனம், முதியோர் செல்லக்கூடிய சீனியர் கியூ எல்லாத்துலேயும் பக்தர்களுடைய கூட்டம் அதிகப்படியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கே எங்களுக்கு டைம் ஆகுதுன்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. பொது தரிசனம், 100 ரூபாய் விரைவு தரிசனம் எல்லாத்துலேயுமே 5 மணி நேரம் 6 மணி நேரம் வெயிட்டிங்கில் இருக்கும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. லீவு டேஸில் வந்தால் கூட்டம் இந்த அளவுக்கு இருக்க தான் செய்யும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதற்கான தகுந்த டேட்டை நீங்கள் தான் சூஸ் பண்ணிட்டு வரணும். ஹாலிடேஸில் வந்தால் கூட்டம் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ தரிசனத்துக்கு பிளான் பண்ணுறவங்க கரெக்டான டேட்டில் கரெக்டான டைமை சூஸ் பண்ணிவிட்டு திருச்செந்தூரை விசிட் பண்ணுங்கள். குழந்தைகள், நடக்க முடியாத வயசானவங்க, பெரியவங்கன்னு எல்லாரையும் லைனில் வச்சுட்டு நிற்கிறவங்கள பார்த்தா எங்களுக்கும் பரிதாபமாக தான் இருக்குது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, லைனில் போய் தான் தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கான சுச்சுவேஷன் கோயிலில் இந்த விடுமுறை நாட்களில் அவைலபிள் ஒன்லி அதுதாங்கிறதுனால நீங்கள் தான் பொறுத்து சகிச்சுட்டு தரிசனம் பண்ணி ஆகணும். திருக்கோயிலுடைய டெய்லி ஸ்டேட்டஸ் நம்ம ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம், இன்ஸ்டாலையும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.